பச்சை வெட்டுக்கிளி. நான் வீட்டின் கீழே உள்ள மாடிப்படியிலிருந்து கீழே இறங்கும் பொழுது இந்த படியில் நின்று கொண்டிருந்தது. ஒரு சிறிய குச்சி வச்சு அதை இப்படி தொட்டேன். என்ன செய்கிறது என்று பார்ப்போம் என்று பார்க்கிறது. பாருங்கள், தெரிகிறதா? என்னதான் பண்ணுதுன்னு பார்ப்போம்னு அந்த குச்சியை அது முன்னாடி கொண்டு சென்றேன். அங்கே பாருங்கள், காலை மேலே எடுத்து வைத்து செல்வதற்கு முயற்சி செய்கிறது.
சண்டை போடுகிறது என்னிடம். அந்த குச்சியின் மேலே நின்று பாருங்கள், தெரிகிறதா? ஏறிவிட்டது.
நான் எதையோ கொண்டு வந்து அதை அடிக்கப் போகிறேன் என்று அங்கே பாருங்கள், தெரிகிறதா?
திரும்பவும் அதன் முன்னே கொண்டு சென்றேன். அங்கே பாருங்க, குச்சியை பிடித்து உள்ளது. நன்றாக தெரிகிறதா? க்ளோஸ்அப்பில் அதன்
மூஞ்சி எவ்வளவு அழகாக உள்ளது. கெட்டியாக அந்த குச்சியை பிடித்துள்ளது, விழுந்து விடுவோமோ என்னவென்று. திரும்பவும் அந்த குச்சியில் ஏறி திரும்பவும் இந்த பக்கம் வந்துவிட்டது. அதனுடன் சரி விளையாடலாம் என்று குச்சியை வைத்து விளையாடினேன். அந்த குச்சியை பிடித்து கொண்டு நகர்ந்து நகர்ந்து வருகிறது. இப்பொழுது கீழே விழுந்து விட்டது. திரும்பவும் அந்த குச்சியை பிடித்துள்ளது. எவ்வளோ அழகாக அந்த குச்சியிலிருந்து வெளியே வந்துட்டு. THAI GANDHI சேனலை பார்க்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். காலையில் இதனுடன் விளையாடுவது மனதிற்கு மகிழ்ச்சியாக இருந்தது. உருவத்தை பார்த்தால் மிகவும் ஒல்லியானது. ஆனால் தன் உயிரை காப்பாற்றுவதற்கு எப்படியெல்லாம் போராடுகிறது.